அஸ்வினிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. கோபி மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்து போனான். பெயர் சூட்டும் விழாவிற்கு ஊரை கூட்டி விருந்து வைத்தான். குழந்தையை பரத் பாசத்துடன் தூக்கி அரவணைத்துக் கொண்டான். கழுத்தில் தங்க சங்கிலி போட்டான். குழந்தைக்கு வத்சன் என்று பெயரிட்டனர். ஒன்பது மாதத்திலேயே பிறந்தாலும் என் பையனை பாரு, சும்மா கொழு கொழுன்னு இல்ல என்று கொஞ்சுவான் கோபி. அமைதியாக புன்னகைத்த அஸ்வினி ஆச்சரியமாக பார்த்தான். என்ன அப்படி பார்க்குறீங்க? உங்கிட்ட இருந்து நான் எதிர்பார்த்த பதில் வரல. என்ன பதில்? பொதுவாக நான் பேசினதுக்கு ஏன் குழந்தை மேலே கண்ணு வைக்கிறீங்கன்னு யாராக இருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. இல்லை, நான் கவனிக்கலை. எங்கள் அப்பா இறந்ததிலிருந்து உன் முகத்தில் சிரிப்பு இல்லை. கவலைப்படாத அஸ்வினி, இதோ எங்கள் அப்பாவே வந்து பிறந்துட்டார். நான் அப்படித்தான் நினைக்கிறேன். குழந்தையை பத்திரமாக கவனிச்சுக்கணும் என்று புறப்பட்டான். இந்த குழந்தையை கர்ப்பத்தில் வேண்டா வெறுப்பாய் சுமந்ததென்னவோ உண்மை. பிறந்த பின்பும் இது பரத்தோட குழந்தை என்கிற எண்ணமே ரம்பமாய் அறுத்தது. ஆனால் நாளாக ஆக அக்குழந்தை அவள் முகம் பார்த்து சிரிக்கும் சிரிப்பில் மனசு இளகத் தொடங்கியிருந்தாள். ஆனால் பரத் அடிக்கடி அவள் வீட்டிற்கு வந்து குழந்தையை கொஞ்சிவிட்டு செல்வதுதான் உறுத்தியது. ஒருவேளை அவனுக்கு தெரிந்திருக்குமோ? இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். சரியாய் ஒரு மாதம் கழித்து அமுதாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது. என்றபோதிலும் பரத் வத்சனை கொஞ்சிவிட்டு செல்வதை வழக்கப்படுத்தினான். இதனால் கோபிக்கு அவன் மீது இன்னும் பிடிப்பு அதிகமாகி நட்பு இறுகியது. அஸ்வினிதான் தத்தளித்தாள். காலங்கள் உருண்டோடின. குழந்தைக்கு நான்கு வயது. பரத்தும் அமுதாவும் குழந்தை பிரியாவுடன் கோபியின் வீட்டிற்கு வந்திருந்தனர். குழந்தைகள் இருவரும் விளையாடிக் கொண்டிருந்தனர். வத்சன் சோபாவிலிருந்து பிரியாவை தள்ளிவிட கீழே விழுந்த பிரியா குரலெடுத்து அழுதாள். கோபிக்கு கோபம் வந்துவிட்டது. வத்சனை இழுத்து வைத்து நாலு அடி வைக்க அவன் வீறிட்டு அழத் தொடங்கினான். உங்கம்மா உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்தது வச்சிருக்கா, கை நீளமாயிடுச்சு என்று மறுபடி அடிக்க முற்பட ஆவேசத்துடன் வத்சனை தன்னருகே இழுத்து கொண்டு கோபியை முறைத்தான் பரத். என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா? பச்சை குழந்தையை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? அவன் முகத்தில் தெரிந்த கோபம், ஆவேசம், பரிதவிப்பு எல்லாம் கோபியை ஆச்சரியப்படுத்தின. பரத் என்றான் வியப்பாய். சூழ்நிலையை உணர்ந்த பரத் சங்கடத்துடன் அவன் கையை தட்டி கொடுத்தான். இல்ல கோபி, எனக்கு குழந்தைகள்னா உயிர். அடிச்சா பொறுத்துக்க மாட்டேன் அதான். நான் அப்படி அடிச்சது தப்புதான். அஸ்வினிக்கும் அவன் செய்கை குழப்பத்தை விளைவித்தது. அமுதா சிரித்தாள். பரத்துக்கு பிரியா மேல் இருக்கிற பாசத்தை விட வத்சன் மேல இருக்கிற பாசம் அதிகம். என்ன வருங்கால மருமகன் இல்லையா? அஸ்வினியும் பரத்தும் ஒரு சேர அதிர்ந்தார்கள். என்ன உளர்ற என்றாள் அஸ்வினி. ஏன் அஸ்வினி அப்படி பேசுனது தப்பா?
தப்புதான். நீயும் நானும் நட்பா ஒரு தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைங்க மாதிரி பழகினோம். அப்படின்னா என் குழந்தையும் உன் குழந்தையும் அண்ணன் தங்கை இல்லையா? ஏ என்ன நான் சொல்றது? ஓ, நீ அப்படி வரியா? ஆமா, நான் தப்பா பேசிட்டேன் என்றாள் அமுதா. அஸ்வினிக்கும் பரத்திற்கும் ஒரு பெரிய பிரச்சனை தீர்ந்த நிம்மதி. கோபியின் செல்போன் சினுங்கியது. ஹலோ. ஹலோ, நான் வெங்கட். எப்படி இருக்க கோபி? டாக்டர் வெங்கட்டா? ஆமாம். எப்படா வந்த கலிபோர்னியாலேருந்து? போன வாரம். ஒன்று கூட விட்டு வைக்காம எல்லாத்தையும் படித்து கரைச்சி குடிச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டியா? ஆமாம், ஏழைகளுக்கு உதவுற மாதிரி மிக குறைந்த செலவில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்கிறதுக்கும் படித்து முடிச்சிட்டேன். கலிபோர்னியாவுக்கு போய் நாலு ஆண்டு இருக்குமா? மேலேயே இருக்கும். வரும்போது உங்கள் அப்பா அம்மாவுக்காக மேல்நாட்டு மருமகள் யாரையாவது அழைச்சிட்டு வந்தியா? உதைபடுவ கோபி. நம்மூர் பொண்ணுங்க ஒரு தெய்வீக அழகு. என்னதான் சொல்லு, கண்ணை உறுத்துற பளிச்சு நிறம் சீக்கிரமே அலுத்து போயிடும். இப்போ எனக்கு இங்கே பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காங்க. உன் மனசுப்படி நல்ல மனைவி அமையட்டும். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? என்னால் தான் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு. எப்படி உன் வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் போகுதா? எல்லாத்தையும் போன்லேயே சொல்லிடணுமா? நேரில் பேசிக்கலாம். வீட்டுக்கு வாயேன். வீட்டுக்கு இன்னொரு நாளைக்கு வாரேன். நாம் வெளியே சந்திப்போம். நிறைய பேசணும். எப்போ சந்திக்கலாம்? இப்போ இன்னைக்கே என்றவன் ஓட்டல் பெயரை சொன்னான். சரி, வந்துடுறேன். வெங்கட்டும் கோபியும் மதுவை மெல்ல உறிஞ்சியபடி பேசிக்கொண்டிருந்தனர். உங்கள் அப்பா இறந்து போன விஷயம் இப்போ நீ சொல்லிதான் தெரியும். உன் மேலே உயிரையே வச்சிட்டு இருந்தார். உனக்கு விபத்து ஏற்பட்டப்ப எப்படி துடிதுடிச்சு போயிட்டார் தெரியுமா? வெங்கட் அப்பாவை பற்றி பேசவும் கோபிக்கு பழைய நினைவுகளில் இமைகள் ஈரமாயின. கடைசியில் என் குழந்தையோட முகத்தை கூட பார்க்காம போயிட்டார். குழந்தையா? தத்தெடுத்துக்கிட்டியா என்ன? பரவாயில்லையே, நல்ல காரியமெல்லாம் பண்ணியிருக்கியே. தத்தா? நான் ஏன் தத்தெடுக்கணும்? பின்ன உன் குழந்தையா? என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசுகிற? என் குழந்தைதான். அதப்படி வாய்ப்பே இல்லையே. தயாளனுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை போதையில் பறக்க விட்டான். ஏய், குடிச்சிட்டு உளறியா? கோபிக்கு கோபம் வெளிப்பட்டது. டேய், இதை விட சூப்பர் சரக்கெல்லாம் சாப்பிட்டவன் நான் ஏன் உளறணும்? அப்ப நீ பேசுறதுக்கு என்ன அர்த்தம்? உன்னால் இந்த பிறவியில் ஒரு குழந்தைக்கு அப்பாவாக முடியாதுங்கிற அர்த்தம். ராஸ்கல் பீறிட்டு வந்த கோபத்தில் பலாரென அறைந்தான். வெங்கட்டுக்கு ஏறியிருந்த போதையெல்லாம் இறங்கியது. சூழ்நிலை புரிந்தது. அவசரப்பட்டு உண்மையை உளறிவிட்ட தன்னை நொந்து கொண்டான். மன்னிச்சிடு கோபி, வா வீட்டுக்கு போகலாம். இல்லை, நீ எதையோ மறைக்கிற. ஏன் அப்படி பேசின சொல்லு. வெங்கட் சற்று நேரம் அவனையே பார்த்தான்.
இனி மறைத்து பயனில்லை. மருத்துவரிடம் போய் சோதித்து கொண்டால் உண்மை தெரிந்துவிடும். அதைவிட நாமே இதமாய் எடுத்துச் சொல்லுவது நல்லது. பெருமூச்சுடன் உண்மையை சொல்லத் தொடங்கினான். மனசை திடப்படுத்திக்க கோபி. விபத்தில் சிக்கிய நீ அப்பா ஆகிற ஆற்றலை இழந்துட்ட. உன்னால ஒரு பெண்ணுக்கு சுகத்தை தர முடியுமே தவிர குழந்தையை தர முடியாது என்று சொன்னதோடு தயாளிடம் இது பற்றி சத்தியம் செய்தது வரை எல்லாவற்றையும் கூறினான். கோபி வெலவெலத்து போனான். கல்யாணமாகி குழந்தை பிறக்காது, அதனால் நீ எப்படியும் மருத்துவ பரிசோதனையில் உண்மையை தெரிஞ்சுக்குவேன்னு நினச்சேன். இப்போ உண்மையை போட்டு உடைச்சிட்டேன். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், எந்த மருத்துவத்தாலும் உன் குறையை நிவர்த்தி பண்ண முடியாது. ஆனால் குழந்தை பிறந்தது எப்படி? அதுதான் எனக்கு புரியலை. ஒரு விஷயத்தில் மட்டும் நம்பிக்கை வை, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே. அவசரப்பட்டு முடிவெடுத்து யாரையும் தண்டிச்சிடாத. நான் என்ன சொல்ல வரேங்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். கோபி உள்ளுக்குள் வெடித்து சிதறி கொண்டிருந்தான். பெங்களூரில் உள்ள ஓட்டல் விட்டத்தையே வெறித்து பார்த்தபடி படுத்திருந்தான் கோபி. தொழில் விஷயமா ஹைதராபாத் போகிறேன் என்று பொய் சொல்லிவிட்டு பெங்களூர் வந்து மூன்று நாளாகிவிட்டது. மனசு வலிக்க வலிக்க அதை கட்டுப்படுத்த நிறைய குடித்தான். யோசித்து பார்த்ததில் ஒவ்வொன்றாய் புரிய தொடங்கியது. நான்கைந்து முறை நள்ளிரவில் அஸ்வினி கண்ணீர் விட்டு கொண்டிருந்தது. கேட்டதற்கு மாமாவை நினைத்து அழுகிறேன் என்றது. தொடக்கத்தில் தன்னுடன் ஒட்டாமல் வாழ்ந்தது நினைவிற்கு வர மருத்துவர் பங்கஜத்திற்கு போன் பண்ணி பேச்சு கொடுத்தான். குழந்தை பத்து மாதத்தில் பிறந்ததை அறிந்து கொண்டான். ஆக அவள் யாரையோ காதலித்து அவனிடம் தன்னை இழந்திருக்கிறாள். அஸ்வினி, நீயா இப்படி என்னை ஏமாற்ற எப்படி மனசு வந்தது உனக்கு? எனக்கு இப்படி ஒரு குறை இருப்பது தெரிந்திருந்தால் உன் அயோக்கியத்தனம் வெளியில் தெரிந்திருக்கும். அதனால்தான் குழந்தையை சுமந்திருந்த பத்து மாதமும் எதையோ இழந்தது போல் இருந்தாயா? ச்ச, என் வாழ்க்கையே பாழாக்கி விட்டாயே. உன்மேல் எவ்வளவு அன்பு வைத்திருந்தேன், ஏமாற்றி விட்டாயே. அதனால்தான் நீ கர்ப்பமாய் இருக்கிறாய் என்று தெரிந்ததும் அப்பா அதிர்ச்சியில் உயிரை விட்டாரா? வாய் விட்டு அழுதான். கோபி, ஆத்திரப்படாதே, நிதானமாய் யோசித்துப்பார். அவள் ஏமாற்றியிருந்தால் குற்ற உணர்வுடன் விலகி போயிருக்க மாட்டாள். காதலிப்பது தவறில்லை. ஆனால் அவள் நல்ல பெண். ஏதோ இக்கட்டான சூழ்நிலையில் தன்னை இழந்திருக்கிறாள். ஏற்பாடான கல்யாணத்தை நிறுத்த முடியாத சூழ்நிலையில் இருந்திருப்பாள். உன் அன்பே அவளை உன் வசப்படுத்தி இருக்கும். திருமணத்திற்கு பிறகு அவள் உன்மேல் காட்டும் அன்பில் என்ன குறைவை கண்டாய்? உண்மையை சொல்லப்போனால் ஏமாற்றியது அவளல்ல, உன் அப்பாதான். உனக்கு இப்படி ஒரு குறை இருப்பது தெரிந்தும் ஒரு பெண்ணை கடைசி வரை மலடியாக்க மனச்சாட்சியின்றி அவர் எடுத்த முடிவு தவறல்லவா? ஏழை பெண் என்றால் எதுவும் கேட்க மாட்டார்கள் என்ற தைரியத்தில் அல்லவா அஸ்வினியை மருமகளாக்கி கொள்ள முன்வந்தார். இது எப்பேற்பட்ட துரோகம்! ஒரு பெண் முழுமை பெறுவது அவள் தாயாகும் போதுதானே. தாயாகும் தகுதி உள்ளவளை உன் மகனின் மகிழ்ச்சிக்காக மலடியாக்க நினைத்தது குற்றமில்லையா?
சில உண்மைகள் கடைசி வரை மறைக்கப்படுவதுதான் நல்லது என்பதால் அஸ்வினி மறைத்திருக்கலாம். அது தவறல்லவே? பார்க்கப்போனால் அவள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த குற்றம் உன் மானத்தைத்தான் காப்பாற்றியிருக்கிறது. நீ இப்படியொரு குறையுடையவன் என்று தெரிந்தால் உன்னை மதிப்பார்களா? ஏளனமான பார்வைகளும் பரிதாபமான கேள்விகளும் உன்னை குத்தி கிழித்து விடாதா? சில பொய்கள் நல்லதுக்காக உண்மையைப் போல் வலம் வருவதில் தவறில்லை கோபி. அப்படியானால் நான் என்னதான் செய்யட்டும்? தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். எதையும் செய்யாதே. மறந்துவிடு. மன்னித்துவிடு. அப்பா செய்த தவறைவிட உன் அஸ்வினி செய்த தவறு பெரிதல்ல என்பதை மனதில் அழுத்தமாய் பதித்துக்கொள். வத்சனின் அப்பா யாரென்ற கேள்வியே உனக்கு எழக்கூடாது. நீதான் அவனுக்கு அப்பா. உனக்கு இந்த உண்மை தெரியும் என்பதை சாகும் வரை அஸ்வினிக்கு தெரியப்படுத்திவிடாதே. உன் குடும்பம் என்கிற அழகிய தேன்கூடு சிதைந்து போய்விடும். உன் அப்பா செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேட வேண்டுமென்றால் உண்மையை விழுங்கிவிடு. வெகுநேர குழப்பத்திற்கு பிறகு தெளிந்தான் கோபி.